தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் நம்ம திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒத்து போகிறதில்ல. திமுக எது சொன்னாலும் அது வந்து காதிலே வாங்காமல் திமுக ஏதாவது திட்டம் கொண்டு வந்தால் அதுக்கு கட்டையை போடுறது, ஏதாவது வேண்டுகோள் வச்சா அதை நிராகரிக்கிறதுன்னு தொடர்ந்து rn ravi பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் உறுதியாக இருக்காரு. இப்போ அந்த உறுதிப்பாட்டுக்கு உச்ச நீதிமன்றமே ஒரு மிகப்பெரிய கொட்டு வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சொத்து குவிப்பு வழக்கில் ponmudi அவர்கள் குற்றவாளி அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பை நிறுத்தி வச்சிருச்சு. அதாவது சொத்து குவிப்பு வழக்கில் ponmudi தான் குற்றவாளி அப்படிங்கிற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தலை, நிறுத்தி தான் வச்சிருக்கு. ஸோ அவரை வந்து மீண்டும் அமைச்சராக பரிந்துரைத்து ஆளுநர் ரவிக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதினார் பதிமூணாம் தேதி. ஆனால் அவர் பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்து விட்டார், டெல்லிக்கு போயிட்டாரு. திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் வந்து அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு ஆளுநர்கள் உறுதியாகவே சொல்லிட்டாரு. இப்போ நம்ம திமுக ஆளுநர் மேலே பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநர் ரவிக்கு கடும் கண்டனத்தையே தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஆளுநர் ரவி என்ன செய்து கொண்டிருக்கிறார், ponmudi பதவியேற்பை ஆளுநர் நடத்தாதது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, ஆளுநருக்கு ஒரு நாள் அவகாசம் வழங்குகிறோம், இல்லையேல் நாங்கள் ஆளுநருக்கு எதிராக கடுமையான உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் அப்படின்னு ரொம்ப ஓப்பனா தெளிவா வந்து பகிங்கரமான ஒரு கண்டனத்தையே தெரிவிச்சிட்டாங்க ஆளுநருக்கு. இது வந்து ஆளுநருக்கு மிகப்பெரிய அவமானம் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, அது நிச்சயமா தெளிவாகவே சொல்லலாம். ஸோ உச்சநீதிமன்றத்தின் கடுமையான கண்டனத்தை தொடர்ந்து, எச்சரிக்கையை தொடர்ந்து நம்ம ஆளுநர் ரவி ponmudi யை அழைத்து பதவியேற்க வைத்தார், பதவியேற்பு செய்து வைத்தார். இப்போ இந்த ஆளுநர் ரவி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த விஷயத்துல உறுதியாகவே இருந்தார். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் பின்வாங்கினார் சொன்னோம் இல்லையா. அது மட்டும் கிடையாது, தன்னுடைய செயலுக்கு ஆளுநர் rn ravi மன்னிப்பு கேட்டதாவே அட்டர்னி ஜெனரல் வெங்கட்ரமணன் இருக்கா பார்த்தீங்களா, அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தகவலை தெரிவிச்சாரு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம திமுக உடன்பிறப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே தேர்தலை ஜெயிச்ச மாதிரி பட்டாசு வெடிச்சு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆளுநரின் அணுகுமுறையில இனிமேலாவது மாற்றம் இருக்குமா, திமுகவுக்கு ஏதாவது கட்டையை போடுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா. இந்த சந்தேகத்துக்கு பதிலாக திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள் வந்து கிளியரா சொல்லியிருக்காரு. என்னன்னா, இங்கிலீஷ்ல வந்து ரீமார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எண்ணி பார்த்து வருந்தக்கூடிய மனநிலை. ஒரு தப்பு செய்கிறோம், என்னன்னு யோசிக்காம செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடடா கொஞ்சம் யோசிச்சுதான் தப்பை பண்ணிக்க தேவையில்லையே அப்படின்னு எண்ணி பார்த்து வருந்துருது. அந்த மனநிலை ஆளுநர் ரவிக்கு சுத்தமாலும் இல்லை. உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாலும் சரி அதையெல்லாம் தொடச்செறிஞ்சிட்டு ஒன்றுமே நடக்காத போல தான் அவர் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்காரு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமாவது அவர் பதவி விலகுவார் அப்படின்னு தான் நாங்களாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் விலகலை. தன்மானம் உள்ள யாராவது அவர் இடத்துல இருந்தாங்கன்னா நிச்சயமாக ராஜினாமா செய்திருப்பாங்க. ஆனால் இவர் அதை பண்ணவே இல்லை. இது முதல் முறையும் கிடையாது. கடந்த வருஷமே ஜூன் மாதம் நம்ம செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கி ஆளுநர் ரவி உத்தரவு பிறப்பித்தார். உச்ச நீதிமன்றம் தலையிட்டுச்சு, உடனே வாபஸ் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானங்களில் கையெழுத்திட ரொம்பவே லேட் பண்ணார். மறுபடியும் உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சது. உடனே பார்த்தீங்கன்னா டப்ப டப்புன்னு இந்த தீர்மானங்களில் கையெழுத்து போட்டார். ஸோ ஆளுநர் பல்ட்டி அடிப்பது இது மூணாவது முறை அப்படின்னு சொல்லியிருக்காரு சரண் அவர்கள். அது மட்டும் கிடையாது, ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்க அவர் எவ்வளவு கவனமாக நடந்துக்கணும். அதை விட்டுட்டு எரர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற கூற்றுப்படி இருவேறு யூகங்கள் இருவேறு கருத்துக்கள் வரும்போது இப்படி முடிவெடுத்திருந்தாருன்னா சரி, அவரோட பிடிவாதம் சரின்னு ஒத்துக்கலாம். ஆனால் நான் இப்படித்தான் செய்வேன் அப்படின்னு அரசியல் அமைப்பில் சில வழிமுறைகள் இல்லாத போது, அந்த அரசியல் அமைப்பில் சில வழிமுறைகள் இருக்கும்போது வேறு மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுப்பது, அந்த அரசியல் அமைப்பின் சில வழிமுறைகளையே நான் மாற்றி அமைப்பேன், நான் சொல்றது தான் சரி அப்படிங்கிற அவருடைய எண்ணம், செயல்பாடு, இது எல்லாமே நம்ம வந்து அவருக்கு திரும்ப திரும்ப நினைவூட்ட வேண்டிய ஒரு கடமையை உண்டாக்குது. என்னன்னா, அதாவது அரசியல் அமைப்பு சட்டம் வேறு, ஆர்எஸ்எஸ் சட்டம் வேறு. ஆர்எஸ்எஸ் சட்டத்தை இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நிலைநிறுத்த முயற்சி செய்யக்கூடாது. அப்படி முயற்சி செஞ்சீங்கன்னா இங்கே வலுவான ஒரு அரசு இருக்குது, நெஞ்சுரம் மிக்க வலுவான தலைவராக மு க ஸ்டாலின் இருக்காரு. ஆளுநர் ஈகோ காரணமாக இப்படி நடந்து கொள்ளவே இல்லை. பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீதுள்ள கோபம், பொறாமை, ஆற்றாமை இவைதான் காரணம். ஸோ ஆளுநர் ரவி வெறும் அம்பு மட்டும்தான். குஜராத் முதல்வராக மோடி இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா செய்ய முடியாததை தமிழ்நாட்டில் மூணே வருஷத்தில் செஞ்சிருக்காரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். இலவச பேருந்து பயணமாகட்டும், மகளிர் உரிமை தொகையாகட்டும், காலை உணவு திட்டமாகட்டும், திமுக கொண்டு வந்த திராவிட மாடலைத்தான் என்ற பல மாநிலங்கள் வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் மேலே இந்தியா கூட்டணியை கட்டமைத்த கோபம் அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இறுதியில் ஆளுநர் தான் அவங்களால ரொம்பவே அசிங்கப்பட்டு நிற்கிறாரு. அரசியல் சாசனம் நூற்றி அறுபத்தி மூணில் பிளஸர் ஆஃப் கவர்னர், அதாவது ஆளுநர் மகிழ்ச்சி அடைந்தார் என்ற வாக்கியம் இருக்கிறது. அது ஒரு காலனிய கழிவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்களாட்சியில் பிளஸர் ஆஃப் கவர்னரே கிடையாது. Pleasure of governor chief minister தான். ஸோ ஒரு வழக்கறிஞராக, அரசியலமைப்பு சட்டத்தை அறிந்த ஒரு நபராக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆளுநர் பதவிங்கிறது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவி தான். மாநில அரசு எடுக்கும் முடிவுகளுக்கு அவர் ஒத்திசைந்து தான் அவரால் செயல்படவே முடியும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு செய்தி தொடர்பாளர், திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள். ஸோ சரவணனோட இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆளுநர் ரவியோட போக்கு மாறுமா, இல்லை அப்படியே தான் அவர் வந்து நடந்துக்குவாரா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.